வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். மின்சாரத்துறையில் அதிரடி மாற்றம், இறுதிக்கட்டத்தை எட்டிய மறுசீரமைப்பு. சிறுவர் பணியாளர்களுக்கு இனி இடமில்லை, அரசாங்கத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கை. ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுக்கு அமெரிக்காவின் அதிரடி நகர்வு. இனி விரிவான செய்திகள். நாட்டின் எதிர்கால மின்சார தேவைகளை பூர்த்தி செய்யவும் தேசிய அபிவிருத்தி இலக்குகளை எட்டவும் திட்டமிடப்பட்டுள்ள இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு செயற்பாடுகள் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக மின்சார சபை அறிவித்துள்ளது. இது தொடர்பாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள மின்சார சபையின் பிரதி பொது முகாமையாளர் நோயல் பிரியந்த மின்சக்தி துறையுடன் தொடர்புடைய அனைத்து தரப்பினருடனும் விரிவான ஆலோசனையை நடத்திய பின்னரே இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்படுவதாக தெரிவித்தார். குறிப்பாக மின்சார சபையின் ஊழியர்கள் மற்றும் தொழிற்சங்கங்களுடன் தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டினார். மறுசீரமைப்பு திட்டத்தின் போது ஊழியர்களால் முன்வைக்கப்பட்ட நலம்புரி விவகாரங்கள் மற்றும் ஏனைய கோரிக்கைகள் குறித்து விரிவாக ஆராயப்பட்டதுடன் சாத்தியமான அனைத்து விடயங்களுக்கும் உரிய தீர்வுகள் வழங்கப்பட்டுள்ளதாக நிர்வாக தரப்பு தெரிவித்துள்ளது. மின்சாரத்துறையின் அபிவிருத்தியானது நாட்டின் தேசிய முன்னுரிமை மிக்க விடயமாகும். இந்த சூழலில் மறுசீரமைப்பு செயற்பாடுகளை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு ஊழியர்கள், நுகர்வோர் மற்றும் குறிப்பாக தொழிற்சங்கங்கள் தொடர்ந்தும் தமது ஆதரவை வழங்கும் என மின்சார சபை நிர்வாகம் நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. இலங்கையில் சிறுவர் பணியாளர்களை முற்றாக ஒழிப்பதற்கான தேசிய வழிநடத்தல் குழுவின் இந்த ஆண்டிற்கான முதலாவது கூட்டம் இன்று காலை நாரகேன்பட்டியில் அமைந்துள்ள தொழிலாளர் பொது செயலக மண்டபத்தில் நடைபெற்றது. தொழில் அமைச்சின் செயலாளர் எஸ் எம் பியஸ்திச தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் இலங்கைக்கான பிரதிநிதி ஜோனி சிம்சன் மற்றும் தொழில் ஆணையாளர் நாயகம் நதீகா வத்தலியதா ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது கடந்த ஒரு வருடத்தில் சிறுவர் பணியாளர்களை ஒழிப்பதற்காக தொழில் திணைக்களம் முன்னெடுத்த நடவடிக்கைகள் குறித்த முன்னேற்ற அறிக்கையை திணைக்களத்தின் பெண் மற்றும் சிறுவர் விவகார பிரிவின் தொழில் ஆணையாளர் என் எம் வை துசாரி சமர்ப்பித்தார். அத்துடன் இலங்கையில் தற்போது நிலவும் சிறுவர் தொழிலாளர் தொடர்பான புள்ளி விபர ரீதியான தரவுகளை தொழில் திணைக்களத்தின் புள்ளி விபர பிரிவின் பிரதிபணிப்பாளர் என் எம் கே நவரத்னா முன்வைத்தார். பிராந்திய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கையில் சிறுவர் பணியாளர்கள் மிக குறைந்த மட்டத்திலேயே காணப்படுகின்றமை சுட்டிக்காட்டப்பட்டது. எஞ்சியிருக்கும் சிறுவர் பணியாளர்களையும் முற்றாக இல்லாதொழிப்பதற்கு எடுக்கப்பட வேண்டிய மேலதிக நடவடிக்கைகள் மற்றும் ஆலோசனைகளை குழு உறுப்பினர்கள் இதன்போது முன்வைத்தனர்.
இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைனுடனான போர் முடிவு குறித்து ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை சந்திக்க உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் உயர்மட்ட நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், நான் இங்கு உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கியை சந்தித்தேன். அவருடனான சந்திப்பு மிக நன்றாக அமைந்தது. புடினை அமெரிக்க பிரதிநிதிகள் குழு நாளை சந்திக்க உள்ளது என தெரிவித்துள்ளார். அத்தோடு இந்த போரில் ஏராளமானோர் உயிரிழந்துள்ளதை சுட்டிக்காட்டிய அவர் போர் விரைவில் முடிவுக்கு வர வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் போர் நடைபெற்று வரும் நிலையில் போரை முடிவுக்கு கொண்டுவர பல்வேறு நாடுகளும் வலியுறுத்தி வருகின்றன. குறிப்பாக போர் நிறுத்த நடவடிக்கைகளில் இற்றம் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.